Welcome to School of I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லெவன்த்து ஜியாகிரஃபியில் ஃபிஃப்த்து லெசன் நீர்க்கோளம், அதோட book back question one mark பார்க்கலாம். ரோம லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கங்கை ஆறு எங்கிருந்து உற்பத்தியாகிறது? ஆன்சர் ஆ, பனியாறு. செகண்ட் கொஸ்டின், நீரை தன்னுள் ஊடுருவி தேக்கி வைத்து வெளியேற்றும் திறன் கொண்ட பாறை பகுதியை டேஸ் என அழைக்கிறோம். ஆன்சர் இ, நீர்கொள் படுகை. தேர்டு கொஸ்டின், பனியாற்றிலிருந்தோ பனித்திட்டிலிருந்தோ உடைந்து விழும் கடலில் மிதக்கும் பனியை டேஸ் என்கிறோம். ஆன்சர் இ, பனிமிதவை. ஃபோர்த் கொஸ்டின், இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் டேஸ். ஆன்சர் ஆ, தென் பெருங்கடல். ஃபிஃப்த் கொஸ்டின், மத்திய பெருங்கடல் குன்றுகள் டேஸ் தட்டு எல்லையில் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆ, விலகும் எல்லை. சிக்ஸ்த் கொஸ்டின், புவியிடை கோட்டுக்கு அருகில் காணப்படும் கடற்மேற்பரப்பு வெப்பநிலையை விட அதன் டேஸ் பகுதியில்தான் வெப்பநிலை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. ஆன்சர் இ, வடகிழக்கில். செவன்த் கொஸ்டின், கல்ப் நீரோட்டமும் லாபர்டார் நீரோட்டமும் சந்திக்கும் இடத்தில் டேஸ் மீன் பிடித்தளம் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆ, கிராண்ட் திட்டு. எய்த்து கொஸ்டின், ஓதங்கள் உருவாவதற்கான காரணம் டேஸ். ஆன்சர் ஆ, சூரியன் சந்திரனுக்கு இடையேயான ஈர்ப்பு விசை. நைன்த் கொஸ்டின், டேஸ் ஒரு வெப்ப நீரோட்டமாகும். ஆன்சர் ஆ, கல்ப் நீரோட்டம். டென்த் கொஸ்டின், அனைத்து பக்கங்களிலும் நீரால் சுழலப்பட்ட ஒரே கடல் டேஸ். ஆன்சர் ஆ, சர்கரசோ கடல். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.